இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். தலைவராகிய ஆண்டவர் கூறுகிறார், நானே என் மந்தையை தேடிச் சென்று பேணி காப்பேன். ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடி செல்வது போல நானும் என் மந்தையை தேடி போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களினின்றும் மீட்டு வருவேன். மக்களினின்று அவற்றை வெளிக்கொணர்ந்து நாடுகளினின்று கூட்டி சேர்த்து அவற்றின் சொந்த நாட்டிற்கு அழைத்து வருவேன். அவற்றை இஸ்ரேலின் மலைகளிலும் ஓடையோரங்களிலும் நாட்டின் எல்லா குடியிருப்புகளிலும் மேய்ப்பேன். நல்ல மேய்ச்சல் நிலத்தில் அவற்றை மேய்ப்பேன். இஸ்ரேலின் மலை உச்சிகளில் அவற்றின் மேய்ச்சல் நிலம் இருக்கும். அங்கே வளமான மேய்ச்சல் நிலத்தில் அவை இளைப்பாறும். இஸ்ரேலின் மலைகளின் மேல் செழிப்பான மேய்ச்சல் நிலத்தில் அவை மேயும். நானே என் மந்தையை மேய்த்து இளைப்பாற செய்வேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன். காயப்பட்டதற்கு கட்டுப்போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன். ஆனால் கொழுத்ததையும் வலிமையுள்ளதையும் அழிப்பேன். இவ்வாறு நீதியுடன் அவற்றை மேய்ப்பேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை.
ஆண்டவர் என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார்.
ஆண்டவரே
அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை.
தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை.
என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை.
உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை.
திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, நாம் பெற்றுள்ள தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு நம் உள்ளங்களில் பொழியப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்று இன்றி வலுவற்று இருந்த போதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தாலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்த போதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம்மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டி உள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? நாம் கடவுளுக்கு பகைவர்களாய் இருந்தோம். அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? அது மட்டுமல்ல, இப்போது கடவுளோடு நம்மை ஒப்புரவாக்கியுள்ள நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் கடவுளோடு உறவு கொண்டு பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இம்மகிழ்ச்சியை தருபவர் கடவுளே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
Alleluia, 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 Alleluia.
நல்லாயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்து இருக்கின்றேன். என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றது என்கிறார் ஆண்டவர்.
Alleluia, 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 Alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடமும் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழ செய்கின்றார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கின்றார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கு மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தாரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவுதோறும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன் என்று திருப்பாடல் 42 நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலர் திரு இருதய ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மையும் நம்முடைய பங்கையும் பங்கு குடும்பத்தில் பங்கில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் உடைய திரு இருதயத்திற்குள்ளாய் வைத்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருகிறார். ஆகவேதான் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த திருவிழா அது ஒரு நன்றியின் அடையாளம், உறவுகளின் சங்கமம். ஆகவே இந்த வேளையில் அப்படியே பக்கத்தில் உள்ளவங்க கையை பிடிச்சு நீங்கள் சொல்லுங்கள், ஹாப்பி ஃபீஸ்ட்னு சொல்லி முதல்ல கரங்களை தட்டி வாழ்த்துக்களை திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பக்கத்தில் உள்ளவங்க கையை பிடிச்சு சொல்லுங்கள், ஹாப்பி ஃபீஸ்ட்னு சொல்லுங்கள், ஹாப்பி ஃபீஸ்ட். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய திரு இருதய பெருவிழாவை குறித்து நாம் திரு இருதயத்தை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இருதயம் ஒவ்வொரு நாளும் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. நம்ம யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 இறை வார்த்தை 26 நாம் இப்படியாக வாசிக்கிறோம். சரிங்களா? என்ன அப்படின்னா, என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூயாவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இரண்டு வார்த்தைகளை நம்ம கவனிக்கணும். அதாவது அனைத்தையும் கற்றுத்தருவார், அதுக்கப்புறம் நினைவூட்டுதல். இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இப்ப சின்ன வயசுல 2 வயசு 3 வயதாக நம்ம இருக்கின்றப்ப நம்ம அம்மா நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, அம்மாவோ அப்பாவோ கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன, எப்படி பேஸ்ட் எடுத்து ப்ரஷ் எடுத்து பல்லு விளக்கணும் அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. கற்றுக் கொடுக்குறாங்களா இல்லையா? அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்த நாள் நம்ம பிள்ளை என்ன பண்ணுவோம், நம்ம சின்ன வயசுல இருந்தப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அம்மா எனக்கு காஃபி கொடுமா, அம்மா எனக்கு இட்லி கொடுமா, எனக்கு தோசை கொடுமா அப்படின்னு சொல்லி பல்லு விளக்காம நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சாப்பிட போவோம். இப்போ முதல் நாள் கற்றுக் கொடுத்தல் நடந்துருச்சு, முதல் நாள் கற்றுக் கொடுத்தல் நடந்துருச்சு. இப்போ அடுத்த நாள் என்ன பண்றோம் அப்படின்னா மறந்துட்டோம். மறந்து போனதுக்கு அப்புறம் என்ன பண்றோம், நம்மளை அறியாமலேயே போய் சாப்பிட போய் உட்கார்றோம். இப்ப அம்மா என்ன சொல்லுவாங்க, டேய் தம்பி பல்லு விளக்குனியா, டேய் தம்பி பல்லு விளக்குனியா, மூஞ்ச கழுவுனியா, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மள்ட்ட கேட்பாங்க. நீங்க கேட்பீங்களா மாட்டீங்களா? ஏய் சத்தமே இல்லப்பா, கேட்பீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பா கேட்கணும். இன்னைக்கு நல்ல பெற்றோரா இருக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, உங்க பிள்ளைகளை நல்ல காரியங்கள்ல நல்ல பழக்க வழக்கங்கள் வளர்க்கின்ற பொழுது நீங்க இதெல்லாம் கேட்க வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்ப முதல் நாள் கற்பித்தல் நடைபெறுகிறது. இரண்டாம் நாள் என்ன நடக்குது அப்படின்னா நினைவூட்டல் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அதே போலதான் வருட வருடம் நம்முடைய பாதுகாவலருடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். இந்த திருவிழாவுல கடவுளுடைய அன்பை குறித்து பலமுறை என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு வாழ்க்கை அனுபவங்கள்ல நம்ம சிந்தித்துக் கொண்டே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிடுறோம், மனித புத்தி கேட்கிறோம், கேட்டுட்டு வெளியில போன உடனே நம்ம பொழப்ப நம்ம பார்த்து போயிட்டே இருக்கிறோம். இங்க கேட்ட காரியங்கள் அப்படி மனதில் இருத்துவதில்லை, மறந்து போகக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு முறையும் நற்கருணை கொண்டாட்டத்துல வருகின்ற பொழுது இங்க என்ன நடக்கிறது அப்படின்னா, இங்க நினைவூட்டல், நினைவு கற்பித்தல் நடக்கிறது. அதே போல நினைவூட்டல், நம்முடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதனை இந்த திருப்பலியானது நற்கருணை கொண்டாட்டமானது நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது, கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய நாள்ல இயேசுவினுடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான பாடம் என்ன அப்படின்னா, பகைவரிடம் அன்பாய் இருத்தல். Praise the Lord. சத்தமே கேட்கலப்பா. Praise the Lord. ஏய், 1000 பேத்துக்கு மேல உட்கார்ந்துருக்கிறோம். கரங்களை மேலே உயர்த்தி பிரைஸ் the Lord. இன்னும் நிறைய பேர் கை தூக்கவே இல்லை. நான் விட மாட்டேன். இங்க பாருங்க, 8:30 மணிக்கு அடுத்த பூசை. நம்ம நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு வேகமா முடிச்சுட்டு நம்ம அடுத்த காரியங்கள் போவோம். எல்லாரும் கரங்களை மேலே உயர்த்தி பிரைஸ் the Lord. வல்லமையோடு பிரைஸ் the Lord. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பகைவரிடம் அன்பாய் இருத்தல். இன்னைக்கு நம்ம எளிதா பேசிடுறோம். நான் உங்கள்கிட்ட அன்பை கொடுத்து பேசிடுறேன். ஆனா நான் என்னால வாழ முடிகிறதா? என்னை காயப்படுத்திய நபர்களை, என்னை அவமானம் செய்த நபர்களை, என்னை அப்படியே ஒரு மாதிரி கீழே மேல ஏற இறங்க பார்த்த அந்த நபர்களை என்னால் முழுமையாக அன்பு செய்ய முடிகிறதா? ஒரு சின்ன ஒரு உதாரணம். இப்போ உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரவங்க வச்சிருக்கிறீங்க, சரிங்களா? இப்போ அவருக்கு ஒரு 50,000 ரூபாய் அல்லது 1 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. நீங்க உங்க வீட்டுல அந்த டிவியில உள்ள கபோர்டுல அந்த செல்ஃப்ல நீங்க வச்சிருக்கிறீங்க. இப்ப அந்த வீட்டு வேலைக்காரர் என்ன பண்றாரு? நீங்க வேலைக்கு போயிட்டீங்க. இப்போ உங்க வீட்டுல ஒரு சின்ன பையன் மட்டும் இருக்கா, 2 வயது அல்லது 3 வயது மதிக்கத்தக்க குழந்தை இருக்கிறது. இப்போ அந்த பையன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, அந்த வீட்டு வேலைக்காரங்க என்ன பண்ணிடுறாங்க, அவருக்கு 1 லட்சம் பணம் தேவைப்படுது, அது உங்களுடைய அனுமதி இல்லாம அந்த பணத்தை திருடிக்கிட்டு போயிடுறான். சாயந்தரம் வரவே இல்லை. இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வர்றீங்க, வீட்டை பாக்குறீங்க, அந்த பணத்தை காணா போயிடுச்சு. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கொண்டு அவரை அடிப்பீங்க. அடிப்பீங்களா மாட்டீங்களாப்பா? ஏய், என்னப்பா 1 லட்ச ரூபா பணம்ப்பா, 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்து போயிட்டாரு, அப்படியே கம்முன்னு உட்காந்துருப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க நீங்க? அவ்வளவு நல்லவங்களா பேசாம இறுதி ஆண்டவர் இறக்கி உங்களை தூக்கி உட்கார வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா அந்த அவ்வளவு நல்லவங்களா இருக்கிறீங்க. இப்ப என்ன பண்ணுவோம்? நம்ம திட்டுவோம், அடிப்போம், போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். பண்ணுவோமா மாட்டோமா? பண்ணுவோமா மாட்டோமாப்பா? கண்டிப்பா பண்ணுவோம். சாமியார் நானே பண்ணுவேன். இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இதோட மேல நீங்க பண்ணுவீங்க, சரிங்களா? இப்ப பாருங்க, இதே உங்க ஒரு வேலைக்காரன், வீட்டுல வேலை பார்க்கிற வேலைக்காரன் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்முடைய அனுமதி இல்லாமல் பணத்தை எடுக்கின்ற பொழுது அவருக்கு நம்ம தண்டனை கொடுக்கின்றோம். இதே வேளையில உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளை, ஒரு 20 வயது இருக்கக்கூடிய மகன் என்ன பண்ணிடுறான், உங்களோட அனுமதி இல்லாம 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துடுறான், செலவு பண்ணிடுறான். உங்களுக்கு தெரிய வருது. நீங்க என்ன சொல்லுவீங்க? டேய் தம்பி, நம்ம குடும்பத்துல இப்படி ஒரு செயலா, ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு ஒரு அவப்பேர் கொண்டு வர்ற, கெட்ட பேர் கொண்டு வர்ற, இதெல்லாம் நல்ல பழக்கமாடா. என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இப்ப அந்த பையனுக்கு நீங்க அப்படியே கொஞ்சம் நெறிப்படுத்துதலை, அவங்க ஒரு மன்னிக்கக்கூடிய தன்மையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இப்ப பாருங்க, நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது பாருங்க. ரெண்டு பேருமே ஒரே செயல் தான் செய்யறாங்க. வீட்டு வேலைக்காரரும் ஒரே செயல் தான் செய்யறாரு, நம்முடைய பிள்ளையும் வந்து ஒரே செயல் தான் செய்யறாங்க. ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை, நம்முடைய பார்வைகள், நம்முடைய அணுகுமுறைகள் வந்து வித்தியாசமாக இருக்கிறது. ஒரு கண்ணுல வெண்ணெய், இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு. Praise the Lord. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சது. ஒரு கண்ணுல வெண்ணெய், இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு. அவ்வாறு நம்முடைய அன்பு, மனிதனுடைய அன்பு ஆள் பார்த்து செயல்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மனிதனுடைய அன்பு ஆள் பார்த்து செயல்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, டேய், நான் வந்து நல்லோர் மேலும் தீயோர் மேலும் வந்து மழையை பொழிய செய்கின்றேன். நீ என்னிடத்திலிருந்து 100% அன்பை பெற்றிருக்கிற, 100% இரக்கத்தை பெற்றிருக்கிற, 100% மன்னிப்பை பெற்றிருக்கிற, நீ எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட வந்து பாரபட்சம் காமிக்கிற? நீ என்னிடமிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முழுமையாக அன்பை இரக்கத்தை பெற்றுக்கொண்டாயோ அதே போல என்ன செய்யணும் அப்படின்னா, சக மனிதனிடத்துல உன்னை காயப்படுத்திய, உன்னுடைய பொருளை நயவஞ்சகமாக எடுத்துக்கொண்ட, திருடிய அல்லது உன்னை ஏளனம் செய்த அந்த நபர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முழுமையாக அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இப்படி நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த திருவிழாவில் ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுகின்றார். Praise the Lord. நமக்கு அன்புனா என்னன்னு தெரியுமா தெரியாதா? அன்புனா என்னன்னு தெரியுமா தெரியாதா? எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து ஒரு சில சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதல்கள், கருத்து வேறுபாடுகள் வருது. உடனே அப்படியே குடும்பத்தை விட்டுட்டு போயிடுறீங்களா? இல்லையே, சேர்ந்து வாழ்றீங்க, ஒரு குடும்பமாக இணைந்து வாழ்றீங்க. இன்றைக்கு வந்து இவ்வளவு மக்கள் இந்த கூட்டம், இந்த மைதானத்துல வந்து கூடி வந்திருக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு. குடும்பம் குடும்பமாக நான் தொடக்கத்துல பாக்குறேன், அப்படியே குடும்பம் குடும்பமா மக்கள் வர்றாங்க. அப்படியே சேரை தொடச்சிக்கிட்டு கணவன் மனைவிக்கு தொடச்சு சேரை தொடச்சு விடுறாங்க, மனைவி கணவனுக்கு சேரை தொடச்சு விடுறாங்க, பிள்ளைகளை தொடச்சு விடுறாங்க. இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு. இப்போ உங்களுக்குள்ள சண்டை வராம இருந்துச்சா, உங்களுக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்துச்சா, ஆனா என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்கள் ஒருவர் மற்றவரை முழுமையாக அன்பு செய்கிறீர்கள். இப்ப இது குடும்பத்துக்குள்ள ஓகே ஃபாதர், அது எப்படி குடும்பத்தை கடந்து எப்படி அன்பு செய்யறது? குடும்பத்தை கடந்து அன்பு செய்யணும். அதான் இன்னைக்கு ஆண்டவர் நினைவூட்டுகின்றார். என்னுடைய அன்பு யூனிவர்சல் லவ், எல்லாருக்குமான அன்பு, சரிங்களா? அப்ப அந்த எல்லாருக்குமான அன்பை நான் வாரி வழங்கி கொடுக்கிறேன். பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொண்ட இரக்கத்தை மன்னிப்ப எல்லாருக்கும் தாராளமாக வழங்க வேண்டும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இன்னொரு சின்ன உதாரணம், நம்ம எல்லாருமே ஒரு ஸ்கூட்டர், 2 சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம். இப்ப அந்த வண்டியை டிசைன் பண்ண இந்த மெக்கானிக், இந்த இன்ஜினியர் இருக்கார் இல்லையா, அது ஒரு மணிக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா 120 கிலோமீட்டர் வேகத்துல வந்து இயங்கும், ஓடும். அப்படி என்ன பண்றாரு, அதை வந்து Praise the Lord. கரங்களை மேலே உயர்த்தி praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, இன்னொரு ஒரு உதாரணம். இப்போ ஒரு ஸ்கூட்டர் அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 120 கிலோமீட்டர் வேகத்துல வந்து இயங்கணும் என்பது அவருடைய ஒரு முடிவு. அதை டிசைன் பண்ணியிருக்கிறார். இப்போ நம்ம என்ன பண்றோம்? சாலையில போறோம். சாலையில போறப்ப 20ல போறோம், 30ல போறோம், 80ல போறோம், 100ல போறோம். இப்போ 60ல அதிகபட்சம் 80ல போறப்ப நமக்கு பாதுகாப்பு. அதிகபட்சம் வேகமா போறப்ப என்ன நடக்குது அப்படின்னா நம்ம உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்படுகிறது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? பத்திரமாக நம்ம வந்து தேவைக்கேற்றவாறு வேகத்தை வந்து கூட்டுகிறோம் அல்லது குறைக்கிறோம். இது வந்து வண்டியில சாலையில போகிறதுக்கு வந்து சரி, ஓகே. ஆனா இந்த இன்ஜின், இந்த மூளை இருக்கு இல்லையா, இந்த இன்ஜினையும் இந்த இதயம் இருக்கிறது இல்லையா, இந்த இன்ஜினையும் கடவுள் வந்து என்ன பண்ணி இருக்கிறார் அப்படின்னா 100% எல்லாரையும் அன்பு செய்வதற்கு வந்து உருவாக்கி இருக்கிறார். இந்த கடவுள் திருஇருதய ஆண்டவர் இருக்கிறார் இல்லையா, இந்த ஆண்டவர் எல்லாரையும் 100% முழுமையா அன்பு செய்யக்கூடிய அளவிற்கு இந்த இதயத்தையும் இந்த மூளையையும் வந்து டிசைன் பண்ணி இருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். இப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா, சாலையில வண்டியில போறப்ப வந்து எப்படி 60ல போனா பிரச்சனை, பாதுகாப்பு, 20ல போனா பாதுகாப்பு, 40ல போனா பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நான் எப்படி போறோமோ அதே போல மனிதர்களிடத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரி, பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரி நம்முடைய அன்பை நம்ம வந்து வெளிப்படுத்துறோம். அந்த அவருக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா 100% அன்பை நான் வந்து கொடுக்கிறேன். பக்கத்துல உள்ள ஒரு இந்த மாதிரி காமன்ல என்னுடைய பப்ளிக்ல என்ன பண்றாரு அப்படின்னா என்னை வந்து கேள்வி கேட்டுட்டார். இவர் எப்படி என்னை கேள்வி கேட்க முடியும், இவர் எப்படி என்னை அவமானப்படுத்த முடியும்? அப்ப என்ன பண்றேன் அப்படின்னா அவருக்கு நான் வந்து 60% அன்பை கொடுக்கிறேன். பக்கத்துல உள்ள அண்ணன் என்னை வந்து கெட்ட வார்த்தை சொல்லி பேசிட்டாரு. பேசுவீங்களா அண்ணன்? பேச மாட்டார், சரிங்களா? இப்ப அந்த அண்ணன் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து கெட்ட வார்த்தை சொல்லி பேசிட்டாரு, இப்ப நான் என்ன பண்றேன், இவர் என்னை ரொம்ப மனம் நோகும்படி பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் 20% அன்பை நான் வந்து வெளிப்படுத்துகின்றேன். பிரியமானவர்களே, கடவுளுடைய இதயம் எல்லார் மேலும் 100% முழுமையாக அன்பு செய்யக்கூடிய அளவிற்கு வந்து இருக்கிறது. அதே ஆண்டவர் நம்முடைய இதயத்தை எல்லார் மேலும் என்ன செய்யறாங்க அப்படின்னா 100% வந்து முழுமையாக அன்பு செய்யக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் வந்து உருவாக்கி இருக்கிறாரு. ஆனா நாம என்ன பண்றோம் அப்படின்னா, பல நேரங்கள்ல வந்து பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரி, பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரி, ஓ அவனா, ஓ இவனா, ஓ அவங்களா, அந்த வீட்டுக்காரவங்களா, இந்த வீட்டுக்காரவங்களா, இவங்களுக்கு நான் இவ்வளவுதான் அன்பு செய்ய முடியும், சும்மா ஒப்புக்கு தான் பேச முடியும், ஒரு ஃபார்மாலிட்டி, நல்லா இருக்கிறீங்க அவ்வளவுதான் கேட்க முடியும். உள்ளார்ந்த விதத்துல, ஆத்மார்த்தமான விதத்துல என்னால முழுமையா பேச முடியாது. என் நாத்தனார்கிட்ட, என் ஓப்படியார்கிட்ட, என் கொழுந்தனார்கிட்ட, எனது மாமனார்கிட்ட, மாமியார்கிட்ட முழுமையான என்னால் அன்பு செய்ய முடியாது. ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ஃபாதர். இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா வந்து குறைத்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படி இருக்காத, எல்லாரும் மீதும் முழுமையாக உன்னுடைய அன்பை வெளிப்படுத்து. அதுதான் பகைவரிடம் அன்பாய் இருத்தல். இன்றைக்கு இந்த ஆண்டவர் இதைதான் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறார். நாம என்ன பண்றோம்? உள்ளத்துக்குள்ள அப்படியே வஞ்சகம், அப்படியே வன்மத்தை நாம வந்து அப்படியே அப்படியே கக்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ரோமியருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் 12ல இறைவார்த்தை 17ல இப்படியாக சொல்கிறார், தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், எல்லா மனிதரும் நலமென கருதுவதை பற்றி எண்ணுங்கள், இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள். அன்பார்ந்தவர்களே, பழிக்கு பழி வாங்காதீர்கள், அதை கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள். ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியன என்கிறார் ஆண்டவர். அப்ப தீமைக்கு பதில் தீமை செய்யாம ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இயலுமானால், if possible, சரிங்களா? இது வந்து பவுலர் சொல்றாரு, ரூல்ஸ், கமாண்ட், ஆர்டர். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். அது கட்டளை. கட்டளை அப்படின்னா அதை கடைபிடிக்கணும், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஃபாதர் அப்படி ஃபாதர் இப்படி ஃபாதர் அதெல்லாம் முடியாது. ஆனா இங்க சொல்றாரு, பவுலர் சொல்றாரு, இயலுமானால், முடிஞ்ச வரைக்கும், நம்மளால முடிஞ்ச வரைக்கும், தேளு கொட்டுந்தான், அவனை திட்டுவான் தான், வந்து கேவலமா பேசுவான் தான், என்ன பண்ணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிந்த அளவிற்கு எல்லாரோடும் இணக்கத்தோடு அன்போடு நாம் வந்து வாழ வேண்டும். அப்படி நாம் வாழுகின்ற பொழுது நாம் கொண்டாடக்கூடிய இந்த திருவிழா, இந்த அன்பின் திருவிழா, திருவிழா ஆண்டவர்னாலே அது அன்பு. இந்த அன்பின் விழா நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கும். ஆனால் இதயத்தில் இருக்கக்கூடிய இந்த வன்மம், தேவையில்லாத காரியங்கள் அதெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு, ஆண்டவரே உம்முடைய இதயத்தில் காணப்பட்ட அந்த இரக்கம், மன்னிப்பு, அந்த அன்பு என்னில் வெளிப்படுத்தும் என்று சொல்லி நம்மை நாம் ஒப்புக் கொடுத்து தொடர்ந்து இந்த வழியில் நாம் மன்றாடுவோம்.